படிப்புல மாணவர்கள் வந்து கவனம் செலுத்துறீங்களோ அதே அளவுக்கு உங்களது உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் அதன் காரணமாக நீங்களும் உங்கள் மனம் குறைந்த காதலரும் சின்ன சின்ன மன பிரஷரை, மன அழுத்தத்தை வந்து சந்தி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், நமது மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் முதல் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரையிலான, மாசி மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது மீனராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார நமது மீனராசி வார பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை, மாசி மாதம் 19ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுடன் இணைந்து கொள்ளக்கூடிய அதே வேளையில சந்திர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்கிறாருங்க. அடுத்த மாற்றமாக மார்ச் மாதம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மாசி 21 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. கடைசி மாற்றமாக மார்ச் 7ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை மாசி 24 அன்னைக்கு சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து 3 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது மீனராசி அன்பர்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த தினத்தில் மட்டும் நம்ம தினசரி வீடியோக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாரம் பயணங்களின் போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்கறது தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி கடன் வரவுகள் உங்களுக்கு கிடைத்தாலும் கொஞ்சம் இழுபறியாக சூழல் கூட ஏற்படலாங்க. சேவிங்ஸ் சம்பந்தமான செயல்பாடுகள்ல இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நல்ல மனத்தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய ஸ்பெஷலான டேலண்ட்லாம் வெளிப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய கடன் தொந்தரவுகள் எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில நல்ல சாந்தமாக மாறிடுங்க. ஆன்மீக பணிகளில் இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களிடம் பழகும் போது முன்கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிவிடும். அதனால இந்த வாரம் நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான வாரமாக உங்களுக்கு அமைங்க. நல்ல புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்துடைய பார்வையில் இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம் இதுங்க. உடல் தொடர்பான எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அதுக்காக உடற்பயிற்சி மற்றும் தியானம், யோகா போன்றவற்றை அன்றாட வாழ்க்கையில நீங்கள் சேர்த்துக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். புதிய நபர்கள் நிறைய பேர் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கான எண்ணங்கள், சுபகாரியம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு மனதிற்கு இனிமை தரக்கூடிய நல்ல செய்திகளும் இந்த வாரம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க.
நீங்கள் வந்து உடற்பயிற்சி மேற்கொள்வதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பதற்கான வழிமுறைகள் ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் வந்து பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையிறதுனால பிஸியான ஒரு வழக்கமான வாழ்க்கையிலிருந்து நீங்கள் வந்து சிறப்பான நல்ல ஒரு ஓய்வையும் இந்த வாரம் நீங்கள் பெற முடியும். பயணங்கள் இருந்தாலும் கொஞ்சம் சோர்வுகள் உங்களுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மிக சிறப்பான வகையில் நிதி நன்மைகளை பெறுவதன் மூலமாக சமாளிச்சிட முடியுங்க. உங்களுடைய உடல் கஷ்டங்கள், சோர்வுகள் பெரும்பாலானவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தன லாபம் மூலமாக அந்த சோர்வுகள் எல்லாமே நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கிறது. டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். நல்ல ஒரு பிசினஸ் வாழ்க்கை சூப்பரான பயணங்கள் நிறைந்ததாக அமையும். அது உங்களுக்கு லாபகரமாக அமையுங்க. வியாபாரிகள் எந்த விதமான பயண திட்டங்களையும் தவிர்க்க வேண்டாங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள்லாம் வந்து அதிகமாக கோவப்படக்கூடாதுங்க. நீங்கள் வந்து அதிகமான வேலைப்பளு அதிகமாக இருக்கிற காரணமாக கொஞ்சம் வந்து உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் நினைச்சபடி உங்களுக்கு தனலாபம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் விலைவாசியெல்லாம் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால அது வியாபாரத்தில் கொஞ்சம் பாதிக்குங்க. கொஞ்சம் சரிவு வியாபாரத்தில் ஏற்படக்கூடும். அதனால அதை நீங்கள் சமாளிக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் அதிகமான முயற்சிகள் நீங்கள் செய்வதன் மூலமாக தான் புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இருந்தாலும் போதுமான வருமானம் கிடைக்காமல் போகலாங்க. அதனால நீங்கள் எந்த விதமான கமிட்மெண்ட்டையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கு முன்னாடி, எந்த ஒரு ஒப்பந்தங்களை செய்து கொள்ள முன்னாடி உங்களுடைய லாபத்தை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பேசிக்கிறது நல்லதுங்க. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு வழக்கமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அன்றாட நிலவரங்களை நீங்கள் கவனித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சுயதொழில் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஆர்வங்கள் இப்பொழுது இளைஞர்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுயதொழில் தாராளமாக ஆரம்பிக்கிறாங்க. அந்த முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்களை விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. தொழில் துறையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை தாங்க இருக்குது. அதனால நீங்கள் வந்து பல்வேறு துறைகளில் நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனலாபம் மிகுந்த வாரமாக வியாபார வாழ்க்கை அமையுங்க. அலுவலக பணியில் இருக்கிற நண்பர்களுக்கும் இந்த வாரத்திலிருந்து சிறப்பான நன்மைகள் காத்திருக்குங்க. அன்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதனால தினசரி நமது rasi palangal வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் நமது rasi palangalஐ பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து உங்களை நல்ல பலன்களை வந்து சிறப்பாக பெற முடியுங்க. இருந்தாலும் எந்த விதமான தவறுகளும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உத்தியோகத்தில் சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட்டால் அதை கூட பெருசாக மற்றவங்க பேசக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிருங்க. அதனால கூடுதல் அலர்ட்டாக இருந்து உங்கள் பணிகளை வந்து கரெக்டான டைமிங்கில் செய்து முடித்து கரெக்டான வழிமுறைகளை செய்து முடித்து தவறு இல்லாமல் நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் உயரதிகாரிகள்கிட்ட சப்மிட் பண்ணலாங்க. சின்ன தவறுகள் இருந்தாலும் மற்றவங்க அதை பெருசாக பேசுவாங்க. அந்த சின்ன தவறை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதனால எந்த வேலையை முடிச்சாலும் சரிங்க, அந்த ப்ராஜெக்ட் வந்து அந்த வேலையில வந்து உங்கள் உயரதிகாரிகள்கிட்ட நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு தடவை வெரிஃபை பண்ணுறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இல்லை அப்படின்னா சின்ன பிரச்சனைகள் கூட ஊதி பெருசாக்குவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து உத்தியோக பணிகளை சிறப்பான நன்மைகள் நீங்கள் பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க காதல் வாழ்க்கையில கடினமான சில சூழ்நிலைகளை வந்து நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க காதல் வாழ்க்கையில பொறுமையாக தாங்க இருக்கணும். வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. உங்களது மனக்குறந்த காதலருடன் கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக ஹேண்டில் பண்றதுக்கு உட்கார்ந்து பேசி நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப முக்கியங்க. இந்த வாரம் திருமண மாணவர்கள் சின்ன சின்ன விருந்தினர் வருகை காரணமாக திருமண வாழ்க்கையை வந்து நீங்க சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. தேவைப்பட்டால் இந்த வாரத்துல உங்க வாழ்க்கை துணையுடனான தகராறுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா, மனஸ்தாபங்கள் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் நீங்க வந்து பேசி தீர்க்கிறது ரொம்ப அவசியங்க. அதை பேசி தீர்க்க முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு உங்க மனம் கூர்ந்த உங்க வாழ்க்கை துணையுடன் இரவு உணவை ஷேர் பண்ணிட்டு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து குறைச்சிக்க முடியுங்க. உதவிகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை அழகாகும். காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன சோர்வு ஏற்பட்டாலும் அதையெல்லாம் நீங்க வந்து வருத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து நேரத்தை வந்து வீணாக்கிறதை விட நீங்கள் வந்து உங்க நிலைமையை வந்து உங்க மனக்குறந்த காதலருடனான நிலைமை வந்து ப்ரெஷர் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு நீங்க அமைதியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் கூட பழகும்போது முன்கோபத்தை குறைச்சிக்கணுங்க. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் பழகும்போது மனஸ்தாபங்கள் ஏற்படாத வண்ணம் கோவப்படாம பேசுறது பழகுறது ரொம்ப முக்கியங்க. சின்ன சின்ன தொல்லைகள் குடும்பத்தில் இருந்தாலும் குடும்பம் இந்த வாரம் உங்களுக்கு சீராக நடைபெறுங்க. சில பேருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் குடும்பத்தில் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. இந்த வாரத்துல உங்க வீட்டு வேலையில நீங்க கொஞ்சம் ஆர்வம் காட்டுறது நல்லதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கு நீங்கள் உதவலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நல்ல உறவு மேம்படக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்க வந்து குடும்பத்துல உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ மற்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் உதவி செய்வது நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரம் மாணவர்கள் வந்து ஹெல்த்ல கொஞ்சம் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. படிப்புல கவனம் செலுத்துறது உங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நீங்க உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். ஏன்னா எக்ஸாம்ஸ் அப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை உடம்புல வந்துச்சுன்னா அதனால லீவ் போட்டு உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியாம சூழ்நிலை ஏற்பட்டால் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னா அது பெரிய பாதிப்புகளாக அமையுங்கிறதுனால நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே உங்க உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து நீங்க ஃபேஸ் பண்றதுல எந்த தடையும் இருக்காதுங்க. அதனால சரியான கன்சல்டன்சி எடுத்துக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தை மாணவர்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது இந்த வாரம் ரொம்ப அவசியம். அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, அலட்சியம் வேண்டாம் உடல் ஆரோக்கியத்துல. அதன் மூலமாக கல்வி வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க அர்த்தநாரீஸ்வரர் சன்னதிக்கு போயிட்டு நீங்க வழிபட்டு வாருங்கள். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் தம்பதிகளுக்குள்ளார ஏற்படுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க துர்கை அம்மனுக்கு வெண்மையான மலர் சூட்டி வழிபட்டு வருவது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறதுங்க. அதனால தாராளமாக உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.